Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ இன்னைக்கு வந்துட்டு ஒரு மெசேஜ் என்னன்னா, நீங்கள் இந்த பீரியட்ல, இந்த டைமில் ஏதோ ஒரு விஷயத்தை வந்துட்டு மிஸ் பண்ணுறீங்க, நோட்டீஸ் பண்ணாமல். ஸோ எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இன்னும் பார்க்கல, அதை பற்றி நீங்கள் இன்னும் ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கீங்க, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரைட், 3 பைல் வச்சுருக்கேன். பைல் நம்பர் 1 இந்த குட்டி mini tree. Pile number 2 இந்த red colour heart. Pile number 3 this one. Okay, so இந்த 3 பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல் தாராளமாக சூஸ் பண்ணலாம். Because இது ஜென்ரல் ரீடிங், ஸோ எல்லாருக்கும் காமனான ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்க சூஸ் பண்ண அந்த பைல் உங்க சூழ்நிலைக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா வேற ஒரு பைல் சூஸ் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. ஓகே, சூஸ் பண்ணிருப்பீங்க நம்புறேன். எஸ், டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Okay, pile number 1. So pile number 1 யாரெல்லாம் இந்த பைல், இந்த குட்டி மினி ட்ரீ சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங். ஸோ என்ன ஒரு விஷயம் வந்துட்டு பைல் நம்பர் 1 நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, எதை நீங்கள் இன்னும் நோட்டீஸ் பண்ணாமல் இருக்கீங்க? ஸோ உங்களை சுற்றி நடக்கிறதா இல்லை உங்களுக்கு வரக்கூடிய விஷயத்த கூட நீங்கள் நோட் பண்ணாமல் இருக்கீங்களா? என்ன ஒரு விஷயம் பார்க்கலாம். என்ன ஒரு சைன், எதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்க? Pile number 1. Yes, Queen of Wands. So Queen of Wands is one beautiful card. எடுத்த உடனே நல்லது வந்திருக்க. பார்ப்போம் என்ன விஷயத்தை மிஸ் பண்றீங்க. Yes, okay. See, pile number 1, first of all நீங்க வந்துட்டு இந்த ஹீலிங் இல்லைன்னா ஸ்பிரிச்சுவல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய நபராக இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைனாலும் அதுல ஒரு ஆர்வம் இருக்கக்கூடிய நபராக கூட இருக்கலாம். ஓகேவா? So too many skills, too much of energy use பண்ற ஒரு ஃபீல்டில் இருக்கலாம் நீங்க. இப்போ நீங்க ஒரு வேலை செய்யறதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, நீங்க அதிகமா உங்க எனர்ஜியை யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபீல்டா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ இந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங் ப்ரொடெக்ஷன்ங்கிறது தேவை, ஒரு பவுண்டரி தேவை.
ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு உங்க பவுண்டரியை டிஸ்டர்ப் பண்ணுது. ஓகேவா? மேபி நீங்க ரொம்ப ட்ரெயின்டா இருக்கலாம், ரொம்ப எனர்ஜியே இல்லைன்னு சொல்லலாம். இதுக்கு ரீசன் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு அதிகமான ஒரு கவனம் போயிட்டு இருக்கு, அதிகமா வந்துட்டு உங்க எனர்ஜி வந்துட்டு ஸ்பெண்ட் ஆகுது. ஸோ உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்லி ஹீலிங். ஓகேவா? ஸோ வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, பேலன்ஸ் ரொம்ப முக்கியம். பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் பேலன்ஸ் is important. உங்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஓகேவா? ஸோ ஒரு விஷயம் நீங்க செய்யறீங்க அப்படின்னா அதுக்கு மோர் திங் என்ன, நிறைய விஷயம் என்ன அப்படின்னா உங்களோட ஹெல்த். ஸோ இந்த டைம்ல நீங்க உங்களோட ஹெல்த்தை கவனிக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா எல்லாமே வந்துட்டு நல்லபடியா நடக்குது, ஒரு பாசிட்டிவ் சைன் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவரா வந்துட்டு உங்களை அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ அதிகமா கவனம் செலுத்துறீங்க. ஸோ this is actually நல்ல விஷயம் தான், பட் டூ மச்சா போயிட்டு இருக்கு, ரொம்ப ஒரு லிமிட்டை தாண்டி போகுது. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி உங்களோட ஹெல்த் வைஸ்ல வந்து வார்னிங் சைன் வந்திருக்கும். ஆனா அது நீங்க தெரிஞ்சும் அதை கவனிக்காம இருக்கலாம், இல்லைன்னா நீங்க அதை பார்க்கறதுக்கு கூட உங்களுக்கு டைம் இல்லாம வேலை செஞ்சுட்டு இருக்கலாம், இல்லையா? உங்க மைண்ட் வேற எதுலயோ இருக்கு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு தேவையான ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா பிசிக்கல் ஸ்ட்ரென்த். ஸோ அது ரொம்ப ரொம்ப வந்துட்டு முக்கியம். அப்போ ஹெல்த் வைஸ் கவனம் தேவை. ஓகேவா? ஆக்சுவலி ஒரு விஷயம் நீங்க மிஸ் பண்றீங்களோ பைல் நம்பர் 1, நீங்க ஸ்லோலி ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பர்சனா வந்துட்டு இருக்கீங்க. இல்லை நான் அப்படிலாம் இல்லை, நான் இன்னும் வீக்காக தான் இருக்கேன்னு நீங்க சொன்னா கூட கொஞ்சம் உட்காந்து யோசிச்சு பாருங்க. எவ்வளவோ ஸ்ட்ரகிள், எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி இப்போ நீங்க இந்த லைஃப்ல இந்த மொமெண்ட்ல இந்த நிமிஷம் நீங்க இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்கும் ரீசன் நீங்க தைரியமான ஒரு நபரா இருக்கிறனால தான். So you're a very strong person. அந்த மாதிரி நீங்க மாறிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஸோ நீங்க இன்னும் உங்களை வீக்கான ஒரு நபரா நினைச்சிட்டு இருக்கீங்க, நினைச்சிட்டு உங்களவே வந்துட்டு குறை சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸ்டாப் பண்ணுங்க. உங்களோட வேல்யூ என்ன அப்படிங்கறத வந்துட்டு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு டைம். ஓகேவா? நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆல்ரெடி இருக்கு பைல் நம்பர் 1ல. நீங்க உட்காந்து யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ வந்து ஒரு ஸ்ட்ராங் பர்சன் நீங்க அப்படின்னு. சரி, இந்த கார்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு this devil card முன்னாடி பார்த்தப்பவுமே வந்துச்சு இல்லையா? நான் ஷஃபிள் பண்றப்போ நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே. Once again சரி, அதான் பவுண்டரி is weak சொன்ன பார்த்தீங்களா, உங்களோட பவுண்டரி is weak. So இதனால தான் வந்துட்டு ஈஸியாக வந்து நீங்கள் ஒரு என்ன சொல்றது, ஒரு நெகட்டிவ் எனர்ஜியா இருக்கட்டும், மற்றவங்களோட எனர்ஜியா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிறீங்க. ஒரு சின்ன விஷயம் கூட இந்த டைம்ல உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. சின்னதான், ஒண்ணுமே இல்லை ஒரு விஷயம், அது கூட கோவப்படுத்துது. யாரை பார்த்தாலும் கோவம் வருது. அவங்க ஒண்ணுமே சொல்லலைனாலும் அவங்கள பார்த்தா கோவம் வருது இல்லையா? ஸோ இது எல்லாத்துக்கும் ரீசன் வந்து அதுதான், எனர்ஜி ஷேரிங் நடக்குது இங்க. அதை கவனிக்காம இருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் it's very important. See, ஒரு நிதானம் இல்லை, கோபம் இருக்கு, வேகம் இருக்கு, ஆனா நிதானம்ங்கிறது ரொம்ப முக்கியம் பைல் நம்பர் 1க்கு. ஓகேவா? ஸோ நிதானம் கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதுதான் வந்துட்டு அந்த பவுண்டரி வந்து பிரேக் பண்ணுது. அதாவது யாரு வேணாலும் உங்களை வந்துட்டு ஈஸியா வந்து டவுன் பண்ண வைக்க முடியும், அந்த மாதிரி இருக்கு இப்போ. ஸோ ஃபர்ஸ்ட் இதை நீங்க கவனிக்காம இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க அதை கவனிக்கணும். ஓகேவா? So this is very important. Pile number 1, comment செக்ஷன்ல ஐ ஆம் ப்ரொடெக்டட் அப்படிங்கறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 2, யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல்லான ரெட் கலர் ஹார்டின் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ரைட், ஸோ பைல் நம்பர் 2 உங்களுக்கு என்ன ஒரு மெசேஜஸ் வருது அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். பைல் நம்பர் 2 பேக்ரவுண்டில் கிராக்கர் சவுண்ட் கேட்டுச்சுன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு கேட்குது, பட் ஆனால் வீடியோவில் கேட்குதான்னு தெரியல. பட் கேட்டுச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரைட், because இந்த டைம் நோபடி can stop இல்லையா? Yes. So page of cups, energy is good. Maybe fool card. Okay, one more strength. See, pile number 2, ஏதாவது ஒரு ப்ரப்போசல் இல்லை ஒரு க்ரஷ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை மிஸ் பண்றீங்களோ? I think ஒரு சில பேருக்கு நல்லா தெரியுது, யாருக்கும் உங்க மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. மேபி அந்த லவ் வந்து ஜஸ்ட் லைக் that ஹேப்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ரேண்டம்லி வந்துட்டு அந்த ஃபீலிங்கோ ஒரு க்ரஷோ அந்த ஒரு என்ன சொல்றது ஒரு இன்ட்ரெஸ்டோ வந்துட்டு உங்க மேல இருக்கு. ஆனா அது உங்களுக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேர் இன்னும் நோட் பண்ணாம இருக்கீங்க. Okay, so சரி, இது வந்து மேபி I think pile number 2ஓட love லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கலாம். If suppose நீங்க ஆல்ரெடி கமிட்டட் அப்படின்னாலுமே ஒரு டேர்னிங் பாயிண்ட் எதிர்பார்க்கலாம் பைல் நம்பர் 2. ஓகேவா? சம் கைண்ட் ஆஃப் நியூ பிகினிங்ஸ்ன்னு சொல்லலாம். இல்லை அந்த பர்சன், அந்த உங்க மேல ஒரு க்ரஷ் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த நபர் ஆக்சுவலி கொஞ்சம் யோசிக்கிறாங்களோ, அதாவது இன்டைரக்டா சைன் எல்லாம் கூட காமிச்சிருப்பாங்க, இன்டைரக்ட் மெசேஜஸ் வந்திருக்கும். ஓகேவா? பட் ஆனா வந்துட்டு கொஞ்சம் பொறுமையா இருக்க மாதிரி இருக்கு. சரி, too much of emotional control தெரியுது. அதாவது ரொம்ப உங்களோட எமோஷன்ஸை, உங்க உணர்ச்சிகளை ரொம்ப கண்ட்ரோல்ல வச்சிருக்கீங்களா, ரொம்ப கட்டுப்படுத்தி வச்சிருக்கீங்களா, என்ன reason? So you need to find out, because pile number 2 பொறுத்த வரைக்குமே வந்துட்டு நீங்க ரொம்ப செல்ஃப் கண்ட்ரோல்ல இருக்கீங்க. ஸோ ரிலேஷன்ஷிப் சம்பந்தமா நிறைய ஒரு ஹோப் இருக்குதா? பட் இது என்ன அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து கொஞ்சம் அந்த எமோஷன் கண்ட்ரோல் இருக்கு பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் சரி பண்ணுங்க. பைல் நம்பர் 2 ஓகேவா? ஜஸ்ட் உங்களோட ஃபீலிங்ஸாக இருக்கட்டும், கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்கணும். ஓகேவா? ஸோ எப்பயுமே ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கு பைல் நம்பர் 2வை பொறுத்த வரைக்கும். ரிலேஷன்ஷிப்பா லவ்வா ஒரு பயம் வந்துடுது. ஆல்தோ நீங்க ரிலேஷன்ஷிப்ல இருந்தா கூட ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூஸ், ஒரு பயம் வந்து காமிக்குது. சரி, இந்த பீரியட் ஆஃப் டைம்ல நீங்க ஒரு ப்ரப்போசலா இருக்கட்டும், இல்ல if you are சிங்கிளா இருந்தாலுமே ஒரு ப்ரப்போசலா இருக்கட்டும், ஒரு லவ் ஃபீலிங்கா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் பாண்டிங்கை மிஸ் பண்றீங்க. நீங்க உங்களவே ரொம்ப ரூல்ஸ் போட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கீங்களா? சரி, ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான பிளாக்கேஜஸ் is more high, அதிகமா இருக்கு. ஆல்தோ வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் இருந்தாலும், ஒரு நல்ல சான்சஸ் இருந்தாலுமே பிளாக்கேஜஸ்ன்னு பார்த்துக்கிட்டா, அந்த தடைகள்னு பார்த்துக்கிட்டா அது உங்க சைட்ல கொஞ்சம் அதிகமாவே தெரியுது. மேபி நீங்க அந்த பிளாக்கேஜஸை போட்டிருக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க ஒரு அட்ராக்ட் பண்ண மாட்டீங்க, மிஸ்ஸிங் சம்திங் அப்படிதான் இருக்கு, ஏதோ மிஸ் பண்றீங்க அப்படிதான் இருக்கு. நான் தனியா இருக்கேன், எனக்கு வந்துட்டு ஒரு ரிலேஷன்ஷிப், எனக்கு பேசக்கூட ஆள் இல்லைன்னு சொல்றீங்க பைல் நம்பர் 2. ஆனா யாராவது பேச வந்தாங்கன்னா நீங்க மெசேஜ் கூட ரிப்ளை பண்ண அவ்வளோ யோசிக்கிறீங்களா? Because அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா சம்திங் இந்த இடத்துல நீங்க கவனிக்கணும் நிறைய விஷயத்த. ஸோ எந்த இடம் யார்கிட்ட பிளாக்கேஜ் இருக்குங்கிறத பார்க்கணும். ஓகேவா? ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நீங்க ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. எமோஷன்ஸ் ரொம்ப மாறுது சீக்கிரமா, டக்குன்னு ஒரு தனிமையா இருக்கிறேன், எனக்கு பேச ஆள் இல்லைங்கிறீங்க, பேசுனாங்கன்னா என்னை தனியா விட்டுருங்க அப்படிங்கிறீங்களா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு நிறைய ஒரு குயிக்கான ஒரு மாற்றம், ரொம்ப சீக்கிரமா நீங்களே மாறிட்டு வரீங்க. இப்போ ஒன்று சொன்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இன்னொன்று, இல்லை அடுத்த நாள் இன்னொரு விஷயம். ஸோ ஒரு யூனிவர்ஸையே குழப்பிட்டு இருக்கீங்க. ஆப்போசிட் பர்சனையும் சரி யூனிவர்ஸையும் சரி நீங்க ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. Pile number 2. So கொஞ்சம் கேர்ஃபுல், ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை சுத்தி என்ன நடக்குது, உங்களுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத வந்துட்டு கவனமா இருங்க. எஸ்பெஷலி முக்கியமாக ரிலேஷன்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயம். ஓகே, ஸோ பைல் நம்பர் 2 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I am very clear in my decisions அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 3. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஓகே, ஸோ பைல் நம்பர் 3 என்ன ஒரு மெசேஜ் பைல் நம்பர் 3 ரிசீவ் பண்ண போறீங்க? என்ன ஒரு விஷயம் நீங்க நோட்டீஸ் பண்ணாம இருக்கீங்க, இல்ல மிஸ் பண்றீங்க? பார்ப்போம் ஒரு நிமிஷம். Okay, happy face. Yes. So pile number 3, what you are not seeing now, என்ன விஷயத்தை நீங்க கவனிக்காம இருக்கீங்க? Okay, Four of Wands, Page of Pentacles, one more, Two of Wands. Pile number 3. Pile number 3 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம், ஒரு அதாவது உங்க ஃபியூச்சர் சம்பந்தமாக இருக்கலாம், சம்திங் ஒரு ஹிடன் ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது இருக்கு. ஏதோ ஒரு நல்ல செய்தின்னு சொல்லலாம், நல்ல வாய்ப்புன்னு சொல்லலாம். இது வந்து அது அந்த ஒரு சான்ஸ் கிடைக்குது, ஆனா அது நீங்க யூஸ் பண்ணணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? லைக் ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல வாய்ப்புன்னு சொல்லலாம். ஆனா நீங்க அதை கவனிக்காம இருக்கீங்களோ? சரி, இப்போ கரண்ட்லி உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, கரண்ட்லி ஏதோ ஒரு விஷயம் இருக்கு பைல் நம்பர் 3, அதை நீங்க டெவலப் பண்ணணும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயம், ஒரு ஜாப், ஒரு ஸ்கில், ஒரு பேஷன், பிடிச்ச விஷயம், ட்ரீம், அதை வந்துட்டு ஃபர்ஸ்ட் டெவலப் பண்ணுங்க. உங்களோட ஸ்கில்ஸ், டேலண்ட், இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு வேணுமோ, இன்னொரு விஷயம் நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதுல அதிக கவனம் தேவை. ஓகேவா?
இந்த கார்டு அப்போவே வந்துச்சு இல்லையா? முன்னாடி ஷஃபிள் பண்ணப்போ கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும். Pile number 3. Yes, so pile number 3 பொறுத்த வரைக்கும் curiosity is more important. First of all வந்துட்டு நீங்க I think ஒரு சில பேர் வந்துட்டு நீங்க என்ன சொல்றது, உங்க ஐடியா பிளானிங் நிறைய ஒரு சேஞ்சஸ் வர மாதிரி இருக்கே, சேஞ்சஸ் தேவைப்படணும். சரி, ரிகார்டிங் உங்க பேஷன் சம்பந்தமா உங்களோட லைஃப்ல வேணும்னு கேக்குறீங்களே ஒரு விஷயம், அது சம்பந்தமா வந்துட்டு ஏதோ ஒரு வார்னிங் சைன் இல்லை ஏதோ ஒரு அலர்ட்னஸ் வந்திருக்கலாம். ஓவரா டே ட்ரீமிங் பண்றீங்களா? Pile number 3 வேலை செய்யற டைம்லயுமே ஏதோ ஒரு என்ன ஒரு திங்கிங், ஏதோ ஒரு நினப்பு இருக்கு, அது அப்படியே உங்களை அப்படியே எந்த வேலையும் செய்ய விடாம அப்படியே போட்டு வச்சிருது. கரெக்டா டைமுக்கு டைம் ஸ்கெடியூல் படி கரெக்டா இந்த டைமுக்குன்னு எந்திரிச்சு செஞ்சுட்டு இருந்த பைல் நம்பர் 3க்கு இப்போ கொஞ்சம் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்ல பிரச்சனை இருக்கு. கரெக்டா அந்த டைமுக்கு எதுவும் செய்ய முடியல. மனசு, அதாவது மைண்டு சொல்லுது எஸ் இதை நம்ம இந்த டைமுக்கு செய்யலான்னு, பட் ஆனா மனசு ஏதோ ஒரு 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 ஏக்கங்களோ ஏதோ ஒரு விஷயம். So too much day dreaming பண்ணிட்டே இருக்கீங்க. தெரியுது டைமை வேஸ்ட் பண்றேன்னு, பட் இருந்தாலும் அதுல இருந்து வெளியே வர முடியல. ஓகேவா? சி சம்திங் வந்துட்டு ஒரு நல்ல வாய்ப்புங்கிறது இருக்கு பைல் நம்பர் 3க்கு, பட் அது ஹிடன்ல இருக்கு. ஸோ அப்போ நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயத்த டெவலப் பண்ணுங்க, you will get that. அது என்ன வாய்ப்புங்கிறது உங்களுக்கே தெரிய வரும். ஆனா ரொம்ப ஓவரா டே ட்ரீமிங் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா டெஃபினெட்லி உங்களால அது என்ன விஷயங்கிறத கண்டுபிடிக்கிறதுல கஷ்டமாயிடும். ஓகேவா? ஸோ யூனிவர்ஸ்ல இருந்தும் சரி டிவைன்ல இருந்தும் சரி அதிகமான ஒரு சைன் ஏதோ ஒரு விதத்துல கொடுக்குறாங்க, பட் நீங்க நோட் பண்ணாம இருக்கீங்க. ஸோ பி கேர்ஃபுல். ஓகேவா? So too much attachment is also a warning sign. Pile number 3க்கு ஏதோ ஒரு விஷயம் மேபி ஒரு கோலாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு இதுல ஓவரா அட்டாச் ஆகியிருக்கீங்க. மேபி இந்த டே ட்ரீமிங்கா கூட இருக்கலாம். ஓவரா யோசிச்சுட்டே இருக்கிறது டெய்லி பழக்கமா வச்சிருக்கீங்க அப்படின்னா கேர்ஃபுல். சி இந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு வார்னிங் சைனுங்கிறத நீங்க இன்னும் புரிஞ்சுக்காம இருக்கீங்க. பைல் நம்பர் 3. ஓகேவா? So control is important. Self control ரொம்ப முக்கியம். இது வந்து ஓவர் நைட்ல மாறாது. நீங்க வந்துட்டு டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மைண்ட் செட் இருக்கும் இல்லையா? இந்த ஒரு விஷயம் செஞ்சா அது ஹாப்பியா இருப்போம், டிராவலிங் போவாங்க, இல்லைன்னா ஷாப்பிங் பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்துட்டு பிடிச்சவங்களோட ஜஸ்ட் ஒரு காஃபி டேட் அது மாதிரி போகிறது. ஸோ உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குமோ அதை ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஸோ ஒரு கிளம்சியான ஒரு எனர்ஜி இருக்கு, எல்லாமே ஒரு மாதிரியான ஒரு டல் எனர்ஜி வந்து காமிக்குது. ஆல்தோ வந்துட்டு cards are positive, but energy wise some disturbances தெரியுது பைல் நம்பர் 3க்கு. Okay, so be careful. So pile number 3 comment செக்ஷன்ல I attract good opportunities, I receive good news, அது மாதிரி உங்களுக்கு பிடிச்சதை கூட டைப் பண்ணி அதனோட எனர்ஜி வந்துட்டு கிளைம் பண்ணிக்கோங்க. That's all for pile number 3. So 3 பைலுமே different messages பார்த்தாச்சு. 3 பைலுமே வந்துட்டு காமன் ஜென்ரல் ரீடிங். ஸோ தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது, அதை வச்சு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.